ADUTHA THALAIMURAI டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கொடுங்க.
குடுப்பா, பயந்துக்காதப்பா, குடு, குடுப்பா, குடுப்பா, குடுப்பா.
பாய் கார் எடுத்து ஆஸ்பத்திரி போலாமா?
இந்த ஒரு நிமிஷம் கதவு சார்.
கையில கீழே ஏறி இருப்போம்.
யாருண்ணா?
தெரியல.
இந்த வண்டி
வந்து டேன் திரும்பினாரு, அப்படியே பிக்ஸ் வந்து அப்படியே விழுந்துட்டாரு. தண்ணி கொடுக்கலாம்னா கொடுக்கக்கூடாது.
இப்போ கொடுக்கக்கூடாது, இப்போ கொடுக்கக்கூடாது.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே அருள்புரம் பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பொதுமக்கள் பங்கேற்றனர். பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்த நிலையில் மகளிர் உரிமை தொகைக்கு பொதுமக்கள் அதிக அளவில் குவிந்தனர். முன்னதாக செய்தித்துறை அமைச்சர் மு.பெ. சாமிநாதன் பங்கேற்க இருந்ததற்கு முன்னதாக வாலிபர் ஒருவர் அவரது தாயாருக்காக ஆதார் கார்டு தொடர்பான மாற்றத்திற்கு வந்துவிட்டு திரும்ப சென்றபோது மண்டப வளாகத்திலேயே திடீரென இருசக்கர வாகனத்தில் கீழே விழுந்து துடிதுடித்துக் கொண்டிருந்தார். அப்போது அக்கம் பக்கத்தினர் அவருக்கு கையில் இருந்த சாவிகளை கொடுத்து அவர் காக்கா வலிப்பில் பாதிக்கப்பட்டதாகவும் அவரை மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்ததாகவும் தெரிவித்தனர்.